ஆண்டவர் வசனம் தந்தார், அதை பிரசித்தப்படுத்துகிறவர்களின் கூட்டம் மிகுதி என்று தாவீதை கொண்டு எழுத வைத்த ஆண்டவருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய வார்த்தையை எழுதுங்கள். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தார் என்று அறிமுகப்படுத்தியவரே கிபி எண்பத்தி நான்கில் வாழ்ந்த லூக்கா என்பவர். இவர் புறஜாதியை சேர்ந்த ஒரு கிறிஸ்தவர். மருத்துவ கல்வியை மட்டுமின்றி மொழிகளையும் இலக்கியங்களையும் நன்கு அறிந்தவர். அந்தியோகியாவில் பிறந்த இவர் தீத்துவின் சகோதரன் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? கிறிஸ்தவ உலகின் முதல் மருத்துவ அருட்பணியாளர் இவர். இயேசு கிறிஸ்துவானவரை நேருக்கு நேர் சந்தித்தவர் இல்லை எனினும் இயேசுவை குறித்து மிகவும் சிறப்பாக உலகிற்கு எடுத்து காட்டியவர் லூக்கா என்பவர். பிரியமான வைத்தியன் என்று அன்போடு அழைக்கப்பட்டிருந்தவர். பவுல் அப்போஸ்தலனோடு ஊழிய பயணத்தை மேற்கொண்டு சுவிசேஷத்தை மிகவும் வாஞ்சையுடன் பிரசங்கித்து வந்தவர். உலகத்தின் முதல் கிறிஸ்தவ வரலாற்று ஆசிரியர் என்ற பெருமைக்குரிய லூக்கா கிறிஸ்துவின் வரலாற்றை சரித்திர சான்றுகளுடன் தெல்ல தெளிவாக கூறுகின்றார். கிறிஸ்துவின் பிறப்பு, வளர்ச்சி, சமுதாய வாழ்க்கை என விவரித்து கூறும் இவர் இயேசு கூறிய இருபத்தி மூன்று உவமை கதைகளில் பதினாறு கதைகளை அழகுற விவரிக்கின்றார். இவர் எழுதிய லூக்கா சுவிசேஷம் வெறும் வரலாற்று நூலாக மட்டுமல்லாமல் அதை வாசிக்கும் அனைவருக்கும் விசுவாச வாழ்வை பலப்படுத்துவதாகவும் கிறிஸ்துவின் இறைத்தன்மையில் தன் நம்பிக்கை கொள்ள செய்வதாகவும் அமைகின்றது. மேலும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நூலானது இறைப்பணியில் நம்மை நாட்டம் கொள்ள செய்வதாகவும் அதற்கான துணிவையும் உற்சாகத்தையும் செயல்படும் விவேகத்தையும் கற்றுத்தருகிறது. லூக்கா மற்றும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் லூக்கா என்பவரால் எழுதப்பட்ட புத்தகங்களே. மக்கதோனியா கிரேக்க பகுதிகளில் இவர் செய்த ஊழியம் மகத்துவமானது. தனது எண்பத்தி நான்காவது வயதில் முதுமை அடைந்த நிலையில் மகிழ்வுடன் மண்ணுலக வாழ்வை முடித்து இறைராஜ்யம் சென்றார். அன்பரே, கிறிஸ்துவின் ஊழியத்தில் எழுத்து பணிகளை நாம் உற்சாகப்படுத்துகிறோமா? தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல நமக்கு வழிகாட்டுகிறது. ஆண்டவரே, நீர் எனக்கு செய்த நன்மைகளை அனுதினமும் நினைக்கவும் பேசவும் எழுதவும் உதவி செய்தருளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.